எனக்கு இந்தாங்க.
பாரு பாரு.
ஐயா ஐயா ஐயா,
எனக்கு முன்னாடி நீ பில்லு கட்டிடுவ போல. மேடம், நேது இது
எனக்கு இது தெரியலையா?
நல்லா தெரிஞ்சுக்க. தேங்காய் போட்டு
இதுதாங்க சொம்பு சொம்பு சொம்பு.
சொம்புங்களா? என்ன உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது?
ஐயா ஐயா, அவ்வளோ ஒர்க் பண்ணிருக்குது இந்த சொம்பு.
மைக்கேல் சொம்புங்களா? 11 வாட்டி உதவாங்க நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
மைக்கேல் சொம்பு
நல்லா இருக்குங்களா?
சொம்பு உள்ளண்ணா.
என்னங்க இதெல்லாம் நான் வச்சிருக்கிறேன், சாதாரணமா கிடையாதுங்க. அம்மா
மா
பல்லா வாழை.
பலா வாயிலை
ஐயா ஐயா, வாழை.
வாழை முக்கணி பழரசம். எப்படி எங்க வாங்குனீங்க?
என்னங்க இங்கிருந்து நான் போயிட்டு திண்டிவனத்துல போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரூட் கடையை பார்த்து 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 உனக்கு வாங்கி அப்படியே சொட்டு சொட்டு சொட்டா புழிஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கிறேன்.
திண்டிவனம். கையாலேவா புழிஞ்சிங்க?
வேற என்ன செய்ய சொல்றீங்க?
திராட்சை பச்சை நசுக்கணும் நசுக்கணுங்க.
எலுமிச்சை பழம்,
எப்படியோ
உங்களை பார்த்தா எத்தனையோ பழத்தை நசுக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா ஐயா, எனக்கு
எலுமிச்சை பழம்
காட்டுங்க மேடம்.
நீ குடிங்க.
நீ நசிட்டு போ.
மேடம்,
ஓகேயா?
மாப்பழா வாழை முக்கணி பழ ரசம் உங்களை நம்பித்தான்.
ஆ என்ன நம்புங்க, உங்களுக்கு வராது வம்பு.
ஆமா, கரண்ட் ஆபீஸ்ல பழச்சாறு கூடவா கொடுக்குறாங்க?
எப்படின்னா
சரி கொடுக்குறாங்க.
என்னங்க ஃபர்ஸ்ட்ல அப்படித்தான் இருக்கும், போக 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 சரியா போயிடும்.
ஒரு வாடி அடிக்குது,
பாரு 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 பாரு.
போற மாதிரியே தெரியல எனக்கு.
போங்க போடுங்க,
போச்சு, 1050 ரூபா
நல்லா இருக்குங்களா?
போச்சு.
என்னங்க ஓய்வு வச்சு அதனாலயா சொல்லு.
மேடம்
ஐயோ
போட்டாரு.
மேடம்,
ஆ
இது கரண்ட் ஆபீஸ் தானே?
ஆ
மேடம், கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
ஆ இருக்குது, ஓப்பனா இருக்கு.
ஐயோ, என்ன இப்படி இருக்குது
என்னது
அதான் கலாப்பட்டி.
மேடம்?
சொல்லுப்பா?
பணத்தை எதுல வைக்கணும் நான்?
உள்ள விடு, கவுண்டர் உள்ள.
ஐயோ, மாட்டிக்கோ வேணாம்.
எனக்கு மாட்டாது விடுங்க
பையில பையில இருக்குது, நீங்களே எடுத்துக்கணும்.
கண்டிப்பா.
புடி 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 புடி.
பாத்து கரண்ட் ஆபீஸ்ல.
ம்
சொல்லுங்க. ஐயா இவருக்கு சிரிக்காதீங்க, உங்களுக்கு சிரிப்பு தான், சிரிப்பு தான்.
இது எடுத்துருது.
என்னங்க குடிமகனே, வந்தவாசி குடிமகனே,
1050.
நான் கொடுக்கட்டுமா?
கொஞ்சம் உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ
உம்மால 1050.
பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ
ஏய், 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 ஏய். ஐயோ, எப்படியா எங்க பத்துக்கிறானா?
இடைவிட்ட பூவினால் தலை வைத்து காட்டுவேன், கண்ணிட்ட மாட்டினால் ஓட்டுவேன்.
ஏய், அம்மால 1050.
இடைவிட்ட பூவினால் தலை வைத்து காட்டுவேன், கண்விட்ட மாட்டினால் ஓட்டுவேன். எதுவரை போகுமோ அதுவரை போகட்டும், புதுவகை ரசனையோடு நான் காண காதலிலே நாம் காதலிலே
குடிமகனே பெருகுடி மகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கடல் என்ன ஆழம்மா கருவிழி ஆழம்மா, இருங்கள் இருவரும் நீந்தலாம்.
ஐயோ ஐயோ,
கடல் என்ன ஆழம்மா கருவிழி ஆழம்மா, இரண்டில் இருவரும் நீந்தலாம்.
ஐயோ அப்பா தலா.
எதுவரை போகுமோ அதுவரை போ, புது வகை ரசனையோடு நான் காண்பேன்.
ஆமா, அது வேற போகட்டும்.
காண்பதிலே நாம் இருவரும் நிமிஷமாம் வழிவிட்டமாம் காதலிலே என்ன சாத்திரம்.
என்ன இதெல்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டேன்.
ஐயோ அப்பா, என்ன உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
கனு வேண்டாம், கனு வேணாம்.
இப்போதாம்மா தெரிஞ்சுது எனக்கு. 1050 ரூபாய் பில்லு கட்டிட்டு இருப்பேன். ஐயோ ஐயோ ஐயோ, என் பேண்ட் ஏதா சிலாக்கி டும்மா, என் சட்டை ஏதா, என் கேப்பு, என் 1050 ரூபாய் பணம். மேடம் மேடம் மேடம், என் பேண்ட்டு சட்டெல்லாம் ஏதாங்க?
சொல்லுப்பா. தொடிச்சு கம்ஃபர்ட் போட்டு காய வச்சிருக்கிறேன்.
கரண்ட் ஆஃபீஸில் துணி கூட போய்க்கிறீங்க.
ஆ
மேடம், இந்த 1050 ரூபாய் எடுத்தாந்தானே பணம் கவுண்டர் உள்ள போச்சுங்களா?
என்ன போச்சே?
போன மாதிரி தெரியல எனக்கு.
என்ன சொல்றீங்க?
மேடம், நான் 12 மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறேன் என்ன?
ம் என்ன வேணும் உனக்கு?
மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
ஐயோ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
கரண்ட் ஆஃபீஸிலே கரண்ட் கிடையாதா?
ஆஃப் ஆயிடுச்சு.
ஐயோ ஐயா வேற படுத்துக்கிறாரு போய்.
ஆஹா நின்னுச்சு கவுண்டர்லயே நிக்குது.
வா மேடம், கவுண்டர் உள்ளே நிற்குதா? இப்போ பில்லு வராதா?
வரலையே.
எப்போ வருதோ அப்போ வாங்கி போகிறேன் மேடம். நான்
டேய் அடியே வாடா அப்படி.
டேவா
டேய் போடா போல.
டேவா
டேய் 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 போடா போல.
யாரா?
டேய் உன்னை தான் நான் சொல்றேன். டேய் போட்ட உன்னை தான் நான் சொல்றேன். டேய் பாடுசே. டேய்
நான் கரண்ட் ஆஃபீஸில் இது மாதிரி நான் கேட்பாங்க.
டேய் நீ எங்க வந்திருக்க தெரியுமா?
பாரு பொட்டை பொட்டை இந்த உண்மையாரு உனக்கு வந்து உனக்கு
டேய் நீ எங்க வந்திருக்க தெரியுமான்னு கேட்டேன்.
எங்க கரண்ட் ஆஃபீஸ் தானே?
என்னது எங்கடா வந்திருக்க தெரியுமாடா?
கரண்ட் ஆஃபீஸு
டேய் ஒரு வீட்டு உள்ள நோயிறனா ஒரு கோயில் நோய் என்ன ஏதுன்னு படிச்சுட்டு முதல்ல உள்ள நோயிரும். எவ்வளோ பெருசா நேம் போர்டு கொட்டை எடுத்து நான் எழுதி நான் மாட்டி வச்சுக்கிறேன். அந்த நேம் போர்டு படிக்காத எதிர வந்துக்கிற, எதிர வந்திருப்ப, எது வந்து பாருங்க.
மஞ்சள் கலர் சேர்ந்து மந்தவாசி நுழைதேவி நாடக மன்றமா? வாதியாறு ஆவணவாடி சப்பராய் திருமண நிர்வாகமா? எச்சூர் கூசட்டி நிர்வாக ஆசிரியரா? அப்ப
டேய் படிச்சே இல்லையா?
மேடம் எல்லாம் ரெட் லைட்டாக எரியுது.
என்ன
ஒண்ணு
ரெட் லைட் ஏரியாவுக்கு வந்துட்டு அப்புறம் ரெட் லைட் ஏரியா என்ன ஏரியா?
ரெட் லைட் ஏரியாவா அப்படின்னா தெரியல மேடம்.
ஆ தெரியாது உனக்கு. டேய் பணம் இருந்தா தான், இல்லைன்னா சி சி தாசிடா தாசி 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 தாசிடா.
பணம் இருந்தா தா, இல்லை என்றால் சி. யாரு? தாசியா?
ஆ
தாசினா தேவடியா தானே?
டேய்
தேவடியா வீட்டுல 1050 ரூபாவை கட்டிட்டேன். அப்ப என் பணம் போய்தாவா?
ஆ என்ன
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
டேய் எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? டேய் அழாத, எதுக்கு ஆயிரா?
எப்படியா உனக்கு தெரியாத 1080 ரூபாய் கட்டிட்டது.
என் பணம் போய்தாவா?
ஓ சீனிவாசா ஓ தண்டராமா, ஓ சீனிவாசா ஓ தண்டராமா, 1080 அம்போடு போச்சு. கரண்ட் பில்ல கட்டோம். எப்படியா வீட்டுக்கு வந்து மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்.
டேய் ஏது ஆயிரப்பா? ஐயாதடா, ஐயாதே. எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? ஏய் எதுக்கு ஆயிரா?
ஏய்
ஏய் எதுக்கு ஆயிரா? எதுக்கு ஆயிரா? ஏய்
எத்துடு எத்துடு,
என்ன ஏத்துரு? இங்க வாடா.
போதும்.
எழுந்துருந்தா போதுமா? எழுந்துரு.
மேடம், நானே எலும்பு தோலுமாக்கிறேன் மேடம்.
நீயா
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்
பில்லு இல்லாத போனா ஹெல்பர் பீஸ் கயிறை பிடிக்க முடியாது.
நான் மெசேஜ் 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 அனுப்பிட்டேன்.
ஊம்பு இரண்டு போடும்.
ரூம்பு என்னடா?
மேடம். மேடம், எப்படியா விடுன்னு தெரியாத வந்துட்டேன் மேடம்.
டேய் வந்துட்டேன்.
ஐயோ, கியூவில் நிற்கிறாங்கன்னு சொல்ல சொல்லி நாங்கள் நம்ப கூடாது. பாலை சாப்பிட்றீங்களா பழம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்களே
தேடியா வீட்டுல வந்து தான் மாடி.
மேடம். மேடம், எதனா
காசை வேணும், காசரை வேணும்.
கான்சு வேணாங்க
காசு வேணும்னா காட்ஸ் என்ன?
மேடம்.
டேய் அந்த சுடுகாடு போன பணமோ இந்த ஜாதி கிட்ட வந்த பணமோ வீடு திரும்புமா?
எதனா
உங்ககிட்ட வருமா? கிடைக்குமா?
சுடுகாட்டு போன பணமா இந்த தேவடியால வந்த பணமா?
ஆ ஆஹா, யார் அது கோவிந்தா? அவ்வளோதான்டா.
எத்தனை பில்லு கட்டியிருப்ப தெரியுமா உன் சர்வீஸ்ல இருந்து?
இங்க பாருடா.
மேடம், பணம் இல்லாத போன ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஆ
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லயே ஸ்கூட்டி எடுத்தது நின்று இருப்பார்.
யாரு?
பணம் எப்போ வரும் எப்போ வரும். அதனால எனக்கு எதுனா பணம் தான் கொடுங்க, இல்லைன்னா பில்லுனா கொடுங்க, இல்லைன்னா வேலைனா கொடுங்க.
அதனால டேய் அதெல்லாம் கொடுக்க முடியாது. நான் வேலை போட்டு தரேன்டா, வேலை போட்டு தர்றேன்.
தேவடியா வீட்டுல எனக்கு வேலை.
டேய் இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுக்கண்டா பையன்.
என்ன வேலை?
இங்க பாரு, டோக்கன் போடணும்.
என்னதா இங்க வர ஆம்பளைங்களுக்கு
டோக்கன் போடுற வேலை. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு விதமா டோக்கன் போட்டு வைக்கணும். மேல் ரூம்ல இருப்பேன். திட்டமான ஆளா இருந்தா அனுப்பு, அதுக்கு மேலதான் அனுப்ப. ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சேர 2 3 அனுப்பிச்சிட்டு போறேன். முடியல, லோ பிபி ஆகி போகுது. சரியா?
ஒரு ஒரு ஆளா டோக்கன் போட்டு நான் உள்ள அனுப்பணுமா?
ஆ
அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகம்னா
என் பாட்டு என்ன சோக்கா தேவடியா வீட்டுல பில்லு கட்டிட்டு.
ஏய்
மேடம், இந்த வேலைக்கு பேர் என்ன?
டேய், அத கூட்டி கொடுக்கறானுங்களே, டாபர் மாமா வேலைடா, டாபர் மாமா வேலை, டாபர் மாமா வேலை.
டாபர் மாமா.
ஆ
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிறார். ஓயம்மா, நான் ஒரு டாபருங்க.
அதே தான், அதே தான், அதே நட. நீ ஒரு டாபுரு தான்,
சண்டே நடக்கும்.
ஒருத்தன் இருக்கக்கூடாது.
என்ன நடக்கும்? நான் உன்னால தாண்டி தேவடியா.
டேய், தேவடியா தேவடியா சொல்றேன், தேவடியா பண்ற பையா இங்க வாடா. நான் அந்த தேவடியா தேவடியா போய் நான் தேவடியா பத்து எடுக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பேன். நான் ஏறாத கோயில் இருக்குமா, இறங்காத குளம் இருக்குமா, நான் படுக்காத கரும்பு தோட்டம் இருக்குமா, நான் வெட்டாத சவுக்கு தோப்புக்குதா? டேய், நான் குட்டனை பாக்குறேன்னா, மதுன்னு பாக்குறேன்னா, பாராவதின்னு பாக்குறேன்னா, ஆயத்தோப்பு இதெல்லாம் பாக்குறேன்னா, இந்த கஷ்டப்பட்டு இந்த பேர் எடுத்துக்கிறேன் நானு.
ஓ அம்மா, ஐயோ இவ தெரிச்சு தேவடியா பாத்து.
சொன்னவாடா சொன்னவாடான்னு கேட்டேன், சொன்னவாடான்னு கேட்டேன்.
அம்மா, ஐயோ தேவடியா நம்பர் 1 நீ. அம்மா, நான் ஒரு டாபர்.
நீ ஒரு டாபுரு தான்,
அவன் அவன் பணம் கட்டிட்டு வைத்தியம் வச்சிருக்கிறான். நாடகம் முடிச்சு தெருவை இறங்கி போனோம்னா யார் சொல்லுவாங்க? இதோ போறான் பார்த்தா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமான்னு கேட்க மாட்டாங்க. நல்லா தான் செய்வேன்
மாமா வேலை. நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
டேய்
மேடம்.
என்னடா?
டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறேன்.
ஆமா
உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
நான் சொல்றேன்டா.
இந்த கீழ்மா விலங்குல யார் வரா கை தூக்க?
தூக்கு வெள்ளக்கான தூக்கி என்ன பண்ண போகுது?
இவர் கல் எடுத்து அவர் மேல அடிக்கிறார். உன் ரேட்டு சொல்லு, யார் வராங்க?
டே, நான் என் ரேட்டு சொல்லட்டான்.
ஆ
பட்டு புடவை தொட்டா ஓராயிரம் மாமா, ஓராயிரம். பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற தைதோம் தருகிற
பட்டு புடவை தொட்டா ஓராயிரம் ஓராயிரம் மாமா, பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தாதா தைதோம் தைதா தைதோம்.
பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுக்கும்.
1000, 2000 ரூபாய்.
இது அவ்வளவு ஒருத்து இல்லைன்னு நினைக்கிறேனே.
டேய்
துணிக்காஞ்சி பார்த்துருக்கிறான் அவன்.
ஐயா ஐயா, நான் பொம்பளடா.
அதுக்குதான் ஐயா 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 ஐயா.
டேய் டேய், அடுத்தது புள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா
அடுத்த ரேட்டு ஜாக்கெட்டை தொட்டா
உள்ளே இருக்கும் மாதுளம்பழம் 4000.
ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசுக்கடி ஞான தங்கமே. ஆடுவதும் பாடுவதும்
டேய் இங்க வாடா, இங்க வாடா,
பாத்தியா, பாமுண்டி நாகராஜ் வந்துக்கிறாரு.
இங்க வாடா. டேய் உள்ளி உள்ளி ஜாக்கெட்டு தொட்டா 3000, உள்ள இருக்கும் மாதுளம்பழம் 4000. குட்டி 4000.
எவ்வளோ? 4000 ரூபாவா?
ஆ
நான் 1050 ரூபாய் கொடுத்தேனே, பாதி மாதுளம் பாயத்தை கட்டிக்கிறேன்.
வா பலே, பாதி கட்சி பாதி யார் வாங்கி மாத்தியா?
யாரும் சீண்ட மாட்டாங்களா?
சீ போடா பலே.
ஆடு வாதம் பாடு வாதம். அடுத்த ரேட்டு
வட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000 மாமா, 5000.
அந்தரத்தில் போய் அமரும் வெண்ணிலாவி, ஓ வெண்ணிலாவி, அந்த கதை மர்மம் சொல்லு வெண்ணிலாவே. தாதா.
டேய்
வாராரு பாபு.
இங்க வாடா. வட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000, உள்ள இருக்கும் வட்டத்தை தொட்டா
5000 ரூபாய். உள்ள இருக்கிற வட்டமாவா இருக்கும் தொட்டா இப்போ உன் ரேட்டு 6000 ரூபாய்.
6000. 6000 ரூபாய். யார் யார் வர்றாங்களோ மேலே ஏற்றி வை, மாடி மேலே.
நீ இங்கே உக்காரு, மாடி மேலே போற, முதல் சொத்து மேலே ஏறாத, ஆள் அனுப்புறேன்.
சரி அனுப்பு.
6000 ரூபாய் எடுத்துக்கிட்டு எவன் வருவான்?
ஆமா.